சுனாமி ஆழிப்பேரலையின் 20வது ஆண்டு நினைவு தினம் அனுஷ்டிப்பு. கடந்த 24 மணி நேரத்தில் வீதி சட்டங்களை மீறிய ஆயிரக்கணக்கானோர் கைது. யாழ்ப்பாணத்திலிருந்து சென்ற கொள்ளை கும்பல் தென்னிலங்கையில் கைது. ஊடகவியலாளர் சமுதித சமரவிக்ரமவுக்கு வழங்கப்பட்ட போலீஸ் பாதுகாப்பு நீக்கம். அனுரவின் திட்டங்கள் வெற்றி பெற்றால் ரணிலுக்கே பெருமை, சாகர பகிரங்கம். ஜனாதிபதி நிதியத்திலிருந்து நிதி பெற்றவர்களின் முழுமையான பட்டியலை வெளியிடுங்கள், உதய கம்மன்பில கோரிக்கை. பிரிக்ஸ் கூட்டமைப்பில் இணைய 9 நாடுகளுக்கு வாய்ப்பு, இலங்கைக்கு கிடைக்கவில்லை. இந்திய கடற்தொழிலாளர்களுக்கு இலங்கை கடற்படை விடுத்துள்ள எச்சரிக்கை.
தொடர்பான விரிவான செய்திகள். இலங்கையில் லட்சக்கணக்கான மக்களின் உயிர்களை காவு கொண்ட சுனாமி ஆழி பேரலையின் 20ஆம் ஆண்டு நினைவேந்தல் இன்று உணர்வுபூர்வமாக யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கில் இடம்பெற்றது.
இலங்கையில் லட்சக்கணக்கான மக்களின் உயிர்களை காவு கொண்ட சுனாமி ஆழி பேரலையின் 20வது ஆண்டு நினைவேந்தல் இன்று உணர்வுபூர்வமாக யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கில் இடம்பெற்றது. உடுத்துறை சுனாமி பொது நினைவாலயத்தில் உடுத்துறை கடற்தொழிலாளர் கூட்டுறவு சங்கத்தின் ஏற்பாட்டில் நினைவேந்தல் இடம்பெற்றது. சுனாமியால் உயிரிழந்தவர்களுக்காக அமைக்கப்பட்ட தூபிக்கு மாலை அணிவிக்கப்பட்டு 9:25 மணிக்கு பொதுச்சுடர் ஏற்றப்பட்டது. பொதுச்சுடர் ஏற்றி வைக்கப்பட்டதைத் தொடர்ந்து உயிரிழந்தவர்களின் புகைப்படங்களுக்கு மாலையிட்டு தீபங்கள் ஏற்றி உணவுகள் படைத்து உறவினர்கள் அஞ்சலித்தனர். இதன்போது பெருமளவான பொதுமக்கள், அரசியல் பிரமுகர்கள் என பலரும் கலந்து கொண்டதுடன் உறவினர்கள் உயிரிழந்தவர்களை நினைந்து கண்ணீர் மல்கினர். கடந்த 2024 டிசம்பர் 26ஆம் தேதி ஏற்பட்ட சுனாமி ஆழிப்பேரலை பேரனர்த்தம் காரணமாக பல்லாயிரம் பொதுமக்கள் உயிரிழந்ததுடன் பல கோடி ரூபாய் பெறுமதியான சொத்துக்களும் அழிந்தமை குறிப்பிடத்தக்கது.
கடந்த 24 மணி நேரத்தில் வீதி சட்டங்களை மீறிய குற்றச்சாட்டில் 8747 சாரதிகள் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
நத்தார் மற்றும் புதுவருடம் உள்ளிட்ட பண்டிகை காலத்தை முன்னிட்டு போலீசார் விசேட வீதி சோதனை நடவடிக்கைகளை முன்னெடுத்துள்ளனர். இதன் ஒரு கட்டமாக மதுபோதையில் வாகனம் செலுத்திய 251 சாரதிகள் உட்பட 8747 சாரதிகள் கடந்த 24 மணி நேரத்துக்குள் போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளனர். அத்துடன் போலீசாரின் விசேட சோதனை நடவடிக்கை காரணமாக நாட்டில் எப்பாகத்திலும் பாரிய விபத்துக்கள் இடம்பெறவில்லை என போலீஸ் ஊடக பேச்சாளர் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் மதுபோதையில் வாகனத்தை செலுத்தாமல் வீதி சட்டங்களை முறையாக கடைபிடிக்குமாறு போலீஸ் திணைக்களம் பொதுமக்களிடம் கேட்டுக் கொண்டுள்ளது.
யாழ்ப்பாணத்திலிருந்து சென்று நாட்டின் பல பகுதிகளிலும் வீடுகள் மற்றும் கடைகளை உடைத்து திருடி வந்த கும்பல் கம்பளை போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணம், வவுனியா, கண்டி, கலகா, நுவரேலியா மற்றும் கந்தபுல ஆகிய பகுதிகளில் இந்த குழு கொள்ளையில் ஈடுபட்டுள்ளது. சந்தேக நபர்கள் 19 தொடக்கம் 26 வயதுக்குட்பட்டோர் எனவும் யாழ்ப்பாண நீதிமன்ற எல்லைக்குள் மாத்திரம் இந்த குழுவினருக்கு 9 பிடியாணை உத்தரவுகள் உள்ளதென போலீசார் தெரிவித்துள்ளனர். 4 வருடங்களாக நாட்டின் பல பகுதிகளில் வாடகை வீடுகளை எடுத்து தங்கி கொள்ளையில் ஈடுபட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
ஊடகவியலாளரான சமுதித சமர விக்ரமவுக்கு வழங்கப்பட்டிருந்த போலீஸ் பாதுகாப்பு நீக்கப்பட்டுள்ளது.
கடந்த 2022ஆம் ஆண்டில் கோட்டபாயாவுக்கு எதிரான மக்கள் கிளர்ச்சியின் போது பொதுமக்களுக்கு ஆதரவாக செயற்பட்ட காரணத்தினால் சமுதித சமரவிக்ரமவை அச்சுறுத்தும் வகையில் சமுதிதவின் வீட்டுக்கு மனித கழிவுகளை கொண்டு தாக்குதல் நடத்தப்பட்டது. இதனையடுத்து ரணிலின் ஆட்சி காலத்தில் சமுதிதவுக்கு போலீஸ் பாதுகாப்பு வழங்கப்பட்டது. அக்காலத்தில் சமுதிதவுக்கு வழங்கப்பட்டுள்ள பாதுகாப்பு போதாது என்றும் அவரை பாதுகாப்பது அரசாங்கத்தின் கடமை என்றும் இன்றைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க, இன்றைய அமைச்சர் விஜித ஹேரத் உள்ளிட்டோருக்கு குரல் கொடுத்தனர். இந்த நிலையில் தற்போதைய தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் கீழ் சமுதிதவுக்கு வழங்கப்பட்டிருந்த போலீஸ் பாதுகாப்பு நேற்றைய தினம் நீக்கப்பட்டுள்ளது. இது ஊடக சுதந்திரத்தின் மீதான அச்சுறுத்தலின் ஆரம்பம் என சமுதித சமரவிக்ரம குறிப்பிட்டுள்ளார்.
ரணிலின் பொருளாதார கொள்கையை கடுமையாக விமர்சித்து ஆட்சிக்கு வந்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க எவ்வித மாற்றமுமின்றி அந்த பொருளாதார கொள்கையை முழுமையாக செயற்படுத்துகிறார் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்தார்.
அத்துடன் ஜனாதிபதியின் பொருளாதார மீட்சிக்காக எடுக்கப்படும் திட்டங்கள் வெற்றி பெற்றால் அதன் பெருமை முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை சாரும் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன காரியாலயத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். 2022ஆம் ஆண்டு பொருளாதார நெருக்கடிக்கு பல்வேறு காரணிகள் தாக்கம் செலுத்தின. பொருளாதார நெருக்கடிக்கு தீர்வு காண்பதற்கு அரசியலுக்கு அப்பாற்பட்ட வகையில் தீர்மானங்கள் எடுத்தோம். இதற்கமைய மாறுபட்ட அரசியல் கொள்கையை கொண்டுள்ள ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவர் ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியாக தெரிவு செய்தோம். பொருளாதார நெருக்கடிக்கு தீர்வு காண்பதற்கு நிபந்தனையற்ற வகையில் ஒத்துழைப்பு வழங்கினோம். இருப்பினும் எமது ஆதரவை தவறான வகையில் பயன்படுத்த முயற்சித்த போது அதற்கு எதிர்ப்பு தெரிவித்தோம். பொதுஜன பெரமுனவை பலவீனப்படுத்தி தமது அரசியல் செல்வாக்கை பலப்படுத்திக் கொள்வதற்கு எடுக்கப்பட்ட தீர்மானங்களுக்கு எதிராக கடுமையாக செயற்பட்டதால் கட்சி என்ற ரீதியில் எமக்கான இருப்பை தக்க வைத்துக் கொண்டுள்ளோம். பொதுஜன பெரமுனவை பலவீனப்படுத்தி தமது அரசியல் செல்வாக்கை பலப்படுத்திக் கொள்வதற்கு தேசிய மக்கள் சக்தி தேர்தல் காலத்தில் நாட்டு மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகள் அனைத்தும் பொய்யாக்கப்பட்டுள்ளன. வெறுப்புகளை முன்னிலைப்படுத்தியே ஆட்சிக்கு வந்தனர். ஆகவே வெறுப்பு அரசியல் நீண்ட காலத்துக்கு நிலைத்திருக்காது. நாட்டு மக்கள் வெகு விரைவில் உண்மையை விளங்கிக் கொள்வார்கள். பொருளாதார மீட்சிக்காக எடுக்கப்படும் திட்டங்கள் வெற்றி பெற்றால் அதன் பெருமை முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவையே சாரும்.
சற்று முன் கிடைத்த செய்தியொன்று.
கிளிநொச்சி மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டம் இன்றைய தினம் கடற்தொழில் அமைச்சர் சந்திரசேகரன் தலைமையில் இடம்பெற்றது. பார் அனுமதி பத்திர அமைவிட அறிக்கை தயாரிக்க குழு ஒன்று இன்றைய தினம் குறித்த கூட்டத்தில் நியமிக்கப்பட்டுள்ளது. கிளிநொச்சி மாவட்டத்தின் நகர திட்டமிடலுக்கு இடையூறாகவும் அதிகளவில் மதுபான நிலையங்கள் திறக்கப்பட்டு மக்களுக்கு இடையூறு ஏற்படுத்தப்பட்டமை தொடர்பில் பாராளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா கூட்டத்தின் கவனத்துக்கு கொண்டு சென்றார். குறித்த விடயம் தொடர்பில் சிபார்சு வழங்கியவர்களின் விடயத்தை வெளியிட வேண்டும் எனவும் மதுபான சாலை அனுமதிகளுக்கு பொருத்தமான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் தெரிவித்தார். குறித்த பட்டியல் விரைவில் வெளியிடப்படும் எனவும் மக்கள் தமது எதிர்ப்பை வெளியிட்டால் மாத்திரமே குறித்த விடயத்தை கையாள முடியும் என அமைச்சர் சந்திரசேகரம் தெரிவித்துள்ளார். 2010 2012 ஆண்டுகளில் 2 மதுபான நிலையங்கள் அனுமதிக்கப்பட்டது. இந்த வருடம் 16 மதுபான நிலையங்கள் புதிதாக வழங்கப்பட்டது. இந்த வருடமே அதிக மதுபான நிலையங்கள் வழங்கப்பட்டதாக மதுவரி திணைக்கள உத்தியோகத்தர் தெரிவித்ததாக அமைச்சர் குறிப்பிட்டார். குறித்த மதுபான நிலையங்களை உடனடியாக மூடுவதெனில் சட்ட சிக்கல்கள் ஏற்படும். ஆகவே இது தொடர்பில் அறிக்கை தயாரிக்க வேண்டும் என மாவட்ட அரசாங்க அதிபர் முரளிதரன் தெரிவித்துள்ளார். அதிகரித்த மதுபான சாலைக்கு சிபாரிசு கொடுத்த தமிழ் அரசியல்வாதிகள் தொடர்பில் பல்வேறு சர்ச்சைகள் கடந்த காலங்களில் எழுந்தமை இங்கு குறிப்பிடத்தக்கது.
சாலைகளின் அமைவிடங்கள் பொருத்தப்பாடின்மையாலும் மக்கள் விசரணமடைந்துள்ள நிலையில் கிளிநொச்சி நகர திட்டமிடலுக்கு பொருந்தாத வகையிலும் பொது பயன்பாட்டு நிறுவனங்களை அண்மித்தும் பொதுமக்களுக்கு இடையூறு விளைவிக்கும் வகையிலும் மக்கள் நடமாட்டம் மிகுந்த இடங்களில் புதிதாக ஆரம்பிக்கப்பட்ட மதுபான சாலைகளின் அனுமதி பத்திரங்களை ரத்து செய்ய வேண்டும் என்ற தீர்மானத்தை நிறைவேற்றி தொடர் நடவடிக்கைகளை மேற்கொள்ள.
இது வந்து ஏற்கனவே தலைவர் இதில் யாரால கொடுக்கப்பட்ட லிஸ்டும் வெளியிடணும். அரசியல் ஆறாறு இதில் அரசியல்வாதிகள் ஈடுபட்டிருக்கிறார்கள், ஆறாறு இது வந்திருக்கின்றதும் வெளியிடணும். அதே நேரத்தில் இந்த கிளிநொச்சி நகரத்துக்கு இது பொருத்தம் இல்லை என்பது பல பேருடைய கோரிக்கை. நீங்களும் உங்களோட தலைமுறையிலும் சொல்லியிருந்தீங்க. இப்போ இதுக்கு ஒரு தீர்மானத்தை இன்றைக்கு நிறைவேற்றுவோம். இதை நீக்கிறதுக்கான முடிவை நாங்கள் முன்வைக்கவும் எடுக்கவும்.
உண்மையிலே இப்போ உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், கடந்த அரசாங்கத்தின் போது இறுதியான கட்டத்தில் தேர்தலை இலக்காக வைத்து கொடுக்கப்பட்ட அனுமதி பத்திரங்கள் அனைத்தையும் கேன்சல் பண்ணப்பட்டிருக்கு. ஒன்று, சரியா. ரெண்டாவது, ஒரு சில மதுபான சாலைகள் வந்து அனுமதி வழங்கப்பட்டதன் பிறகு அந்த மதுபான சாலை உரிமையாளர்கள் கோடிக்கணக்கில் செலவழித்து உண்மையிலேயே அதை ஓப்பன் பண்ணுறதுக்கான வேலை திட்டங்களை முன்னெடுத்திருக்கிறாங்க. அப்போ அதற்கான அனுமதியை கொடுத்தது யாருன்னு கேட்டால் ஒன்று மதுவரி திணைக்களம், அடுத்து அங்கே இருக்கிற அந்தந்த பிரதேசங்களுக்கு டிஎஸ் ஊடாகத்தான் இந்த அனுமதி வழங்கப்படுது. அப்போ அவ்வாறான வழங்கப்படுகின்றதுகள் கேன்சல் பண்ணுகின்ற பொழுது உண்மையிலே நமக்கு வருகின்ற பிரச்சனை தான். அதுக்கு அடுத்து நீதிமன்ற ரீதியான பிரச்சனையும் வரும். சரியா? இருந்த போதிலும் கூட நாங்களும் கூட நான் ஓப்பன் அந்த இடத்துல சொல்றேன், கடந்த யாழ்ப்பாணத்தில் பல இடங்களில் நாங்கள் இப்படி தற்காலிகமாக மூடப்பட்ட வச்சிருக்கிறோம். அதற்காக நாங்கள் எடுத்த நடவடிக்கை தான் வேறு எதுவும் இல்லை. ஏன்னு கேட்டால் மக்களுடைய போராட்டம், மக்களுடைய கவனஈர்ப்பு நடவடிக்கைகள் தொடர்ந்து எடுக்கப்படுமாக இருந்தால் மக்களுடைய எதிர்ப்பின் காரணமாக அந்த இதுகள் தற்காலிகமாக நிறுத்தப்படலாம் அல்லது ரத்து செய்யப்படலாம்.
நீங்க ஒரு குழுவை இல்லை, நீங்க ஒரு குழுவை
சரியா? ஒன்று அதனால வேண்டி அது ஒன்று. ஏன்னு கேட்டால் இப்போ நமக்கு எல்லாருக்கும் தெரியும், நமக்கு எல்லாத்துக்கும் நமக்கு ஒரு சட்டம் ஒன்று இருக்குதானே, என்ன நீதி ஒழுங்குமுறை ஒன்று இருக்குது, அதுகளை நாங்கள் ஒட்டச்சு கொண்டு எல்லாத்தையும் மீறி கொண்டு போக ஒன்று. இரண்டாவது, நமக்கு எல்லாருக்கும் தெரியும் கிளிநொச்சி மாவட்டத்தில் அபரிமிதமான பார்கள் இருக்குது. அப்ப அது சம்பந்தமாக அதுக்கு அரசியல்வாதிகள் பின்புலம் இருக்கின்றார்களா என்பது மண்மையில நான் நினைக்கிறேன் வெளியில வரும். சரி, ஏன்னு கேட்டால் வேறு எதுவும் இல்லை, இது சிபாரிசு செய்தவர்கள் யாருங்களா? சிபாரிசு செய்தவர்கள் அரசியல்வாதிகளூடாக தான் இதுக்கு பின்னுக்கால போயிருக்கு. அதனால அந்த சிபாரிசு செய்த பெயர்கள் எதிர்காலத்தில் வரலாம், அது வேற கதை. இருந்த போதிலும் கூட உண்மையிலேயே இவைகளை க்ளோஸ் பண்ணுவதற்கான நடவடிக்கை எடுக்கணுங்கிறதுல நம்ம தெளிவாக இருக்கிறோம். அதற்கு இங்கே இருக்கின்ற எம்பிமார்களுடைய, இங்கே இருக்கின்ற மக்களுடைய ஒத்துழைப்பு கட்டாயம் தேவை. அதே நேரத்தில் இந்த அனுமதி வழங்கப்பட்டிருக்கின்ற அந்த நிறுவனங்கள் மறுபடியும் இதை ஏதாவது மேல் பரிசீலனை செய்ய முடியுமாங்கிறத நாங்கள் பார்க்கணும். ஏன்னா நமக்கு பக்கத்தில் பள்ளிக்கூடம் இருந்தால் இயலாது, கோயில் இருந்தால் இயலாது, அல்லது முக்கியமான இடங்கள் இருந்தால் இயலாது. அப்படியாப்பட்ட இருக்கின்ற போதும் கூட நமக்கு தெரியும் பக்கத்தில் கோயிலும் இருக்குது, பக்கத்தில் பாடசாலையும் இருக்குது, இடையில பாரும் இருக்குது. அப்படி எப்படி நாங்கள் கொடுக்கப்பட்டது வழங்கப்பட்டதுங்கிறது பிரச்சனை ஒன்று இருக்குது. அப்படியா இருந்தால் உண்மையிலேயே அதிகாரிகள் இதுக்கு பொறுப்பு சொல்லணும். அதனால அந்த மாதிரியான காரணங்களை வச்சு சரி நாங்கள் அளவுக்கு அதிகமாக இருக்கின்ற பார்களை மூடுவதற்கான
இல்லை, ஒரு விசேடமாக நீங்க ஒரு குழு என்றாலும் அரசாங்க அதிபர் நியமிச்சென்றாலும் இது விரைவாக இதுக்கு நடவடிக்கை நாங்கள் எடுக்கத்தானே வேணும்.
உண்மையிலே இதற்கு சரியா ஒரு சின்ன குழு ஒன்றை நியமித்து அந்த குழுவினுடைய அறிக்கையை நாங்கள் ஒரு 2 வாரத்தில் எடுத்துக்கொண்டு, ஏன்னா எத்தனை பார்
ஏற்கனவே அந்த அம்பல பெருமாள் சந்தி வட்டக்கட்சியில் போட்டதுக்கெல்லாம் மக்கள் கடிதங்களாக எழுத்து மூலம் தந்தும் இதுவரைக்கும் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை.
அந்த பூநகரியிலேயும் ஆஸ்பத்திரிக்கு பக்கத்துல 200 மீட்டருக்கு பக்கத்துல திறந்திருக்கிற தற்காலிக பில்டிங்ல பூநகரி பிரதேசத்துல அது மக்கள் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறாங்க.
யாரும் இல்லை, எக்ஸைஸ் டிபார்ட்மெண்ட் யாரும் வந்திருக்கிறாங்களா? சொல்லுங்களேன். සිංහල කියන්න කමන්න සිංහල. මේ මයික් එක.
ගරු මේ මන්ත්‍රීතුමා මේ 96 නැවතිලා තිබුණා සියලුම FL4 වර්ග ඒවා. ඊට පස්සේ යුද්ධ කාලයෙන් පස්සේ මම දන්නා තරමින් මම මෙහාට අවුරුදු දෙකක් විතරයි තාම. මම දන්නා තරමින් ඊට පස්සේ තිබුණේ
எங்க எங்க எந்த எங்க
ஜோர கொஞ்சம் இருங்களேன்.
நீங்க வந்து
இது ப்ரொபோசல்.
தோழர், நீங்கள் என்னண்டா நீங்க சொல்ற கேளுங்க தோழர். நீங்க உட உம்மண்ட கட்சியோட வச்சுக்கொள்ளுங்க. இது சம்பந்தமான மக்கள் முறைப்பாடு தான். நீங்க 8-10 பேரை டிரான்ஸ்ஃபர் பண்ணிருக்கீங்க சார். ஒரு நாள்ல திருப்பி கதைச்ச 8, 10, 15 பேரை டிரான்ஸ்ஃபர் பண்ணிருக்கீங்க. எல்லா கம்ப்ளைண்ட்டும் இருக்கு. தயவு செய்து பிறகு கேட்போம்.
நீங்க அங்க
ஒருத்தருக்கும் அந்த விதமான முறைப்பாடு இல்லை. எல்லாரும் போய் வேலை செய்யணும்.
நீங்கள் உங்களுக்கு விரும்பின மாதிரி ஆட்களை டிரான்ஸ்ஃபர் பண்ணவும் விரும்பின இது கவர்மெண்ட் இன்ஸ்டிடியூஷன். டிரான்ஸ்ஃபருக்குன்ற ஒரு ஓர்டர்ஸ் இருக்கு.
நீங்கள் நாங்கள் ஆக்டின் படி வேலை செய்யறோம் டாக்டர். நீங்கள் அளந்து கதைங்க, நாங்கள் ஆக்டின் படி வேலை செய்யறோம்.
நாங்க அளந்து கதைக்கிறதுக்கு படிக்க இல்லை ராசா உங்களை மாதிரி.
ஏதாவது சட்ட விஷயம் பிள்ளையா இருந்தா நடவடிக்கை எடுக்கலாம்.
நான் சொல்ற கேளுங்க. நீங்கள் 40 பேரு கிட்ட டிரான்ஸ்ஃபர் பண்ண கௌரவ அமைச்சர் 40 பேருக்கு மேல டிரான்ஸ்ஃபர்
நீங்க கதைக்கிற எல்லா இடத்துலயும் சரியா வராது. எல்லாருக்கும் தெரிஞ்ச
இல்ல,
பண்ண சொல்லி த்ரெட் பண்ணிருக்காரு.
கதைக்கிறது
அந்த கதைங்களை வரையில தானே. சரி, அதை நீங்க உங்களுக்கு இருக்குது பார்லிமெண்ட்.
எனக்கு வந்த கம்ப்ளைண்ட் தான் சொல்றேன்.
சரி, அவங்களுக்கு இருக்கு, பாராளுமன்றம் இருக்குது, அமைச்சரை தெரியும், பிரதமரை தெரியும்,
மற்ற
பார்லிமெண்ட்ல கதைங்க. நீங்க
கதைங்க பேசுங்க. அப்படியாப்பட்ட பிரச்சனை தான் அதை நீங்க காய்ச்சி கொள்ளுங்க.
கதைக்கிறதா சொன்னா சொல்றேன்.
சரியா? அதனால வந்து இது வந்து ப்ரொபோசல்ஸ் தான்.
இந்த ப்ரொபோசல் வந்து ஒரு
இது வந்து சரியா? அதனால இதுல வந்து ஏதாவது பெருசா இது நிறைவேற்ற போறது இல்லை, சட்டத்துக்கு இல்லை.
ரைட்.
ஒரு அதிகாரியை ஒரு தலைவரை பொது வழியில வச்சு அவமானப்படுத்தக்கூடாது. அவர் வேணுமென்றால் மினிஸ்ட்ரி கம்ப்ளைண்ட் பண்ணலாம், தலைவரை
நீங்கள் எந்த கட்சி உங்களுக்கு இன்னொரு கிடைக்கல நாமினேஷன். அடுத்த ட்ரை பண்ணும். நீங்க கேரி ஆன் ப்ளீஸ். உங்களுக்கு இன்னொரு கிடைக்கல நாமினேஷனே கிடைக்கல இல்ல, நாமினேஷன் கிடைக்கவே இல்லையா இல்ல.
வந்ததே
நீங்கள் என்ன பற்றியே கொஞ்சம் பாருங்க, என்ன பற்றியே உங்களோட முக புத்தகத்துல எவ்வளவு விஷயம் எழுதி கொண்டு போறீங்க.
காசோட எம்பியா வந்துட்டார். அவ்வளவுதான்
ஒரு பொம்பளை பிள்ளைய பற்றி ஐசிஎம்க்கு வைஃப் இல்லையா ராசா?
உன்னை பத்தி தெரியாதா?
வெளியே அனுப்புங்க தயவு செய்து. தயவு செய்து வெளியே அனுப்புங்க. ஒரு பொம்பளை பிள்ளைய பற்றி ஒரு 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 ஆக்களை பற்றி வெளியே போங்க தயவு செய்து.
உன்னை பத்தி தெரியாதா? இரவு பகலா ஒரு பொம்பளை பிள்ளைய கொண்டு தெரியுறீங்க.
நான் உண்டை தான் கொண்டு இருக்கீங்க. நீங்க எத்தனை கொண்டு போய் வெளிநாட்டுல கொடுக்குறீங்க எங்களுக்கு தான் தெரியும். கொஞ்சம் பாருங்க.
உனக்கு தெரியும். அதானே நீ சொந்த பொண்ணு
கௌரவ அமைச்சர் அவர்களுக்கும்
இதுக்கு வேற
ஏன் இப்படி ஆனாக்களை இன்வைட் பண்றீங்க?
செயலாளர்
எது சம்பந்தமா என்ன தலைவர் சொல்லுங்க, எது சம்பந்தமா இன்வைட் பண்ணீங்க இவரை? இவரை you uninvited guest, can you please get out?
வேற என்ன நீ
கௌரவ தலைவர், ஒரு அன்இன்வைட்டட் கெஸ்ட் ஒரு ஆளை விட்டு ஏன் இப்படி பிரச்சனை உருவாக்குறீங்க?
கூப்பிடக்கூடாது.
பிரச்சனை உருவாக்குறது அமைச்சர்
இவரை யார் இன்வைட் பண்ணினார் இந்த மீட்டிங்க்கு? இவர் எது சார்பா வந்தவர்?
அவரை கூப்பிடக்கூடாது. அவர் அவர் என்ன அடிப்படையில் வந்து சும்மா வந்துடக்கூடாது.
எனக்கு அதை சொல்லுங்க தலைவர். என்ன அடிப்படையில் உள்ளுக்குள்ள வந்தவர்? நான் கதைக்கிறது ஒரு மக்களோட பிரச்சனை, இந்த தனிப்பட்ட பிரச்சனை இல்ல.
பொதுமக்களுக்கு ஓபன் பண்ணிருக்கோம் தானே.
ஓபன் பண்ணிட்டு கன பேருக்கு தெரியாது. அப்படின்னா சனம் வந்து குவிஞ்சிருக்கு.
நீங்கள் வந்து தரவில்லாம கதைக்கிறீர்கள், அதான் பிரச்சனை.
ஓபன் பண்ணல. இப்ப நீங்க வரையறுக்கப்பட்ட
அதான் நான் சொல்ல வரேன். இல்ல இல்ல, நான் ஒரு உண்மை இந்த இடத்துல சொல்றேன். சரியா? நெக்ஸ்ட் டைம்ல இருந்து பொதுமக்களுக்கோ ஊடகங்களுக்கோ அனுமதி இல்லை.
கௌரவ அமைச்சர் தயவு செய்து பனைய விடுவிச்ச பிரச்சனையை திசை திருப்ப வேண்டாம். இதுக்கு முடிவெடுத்து தான் போகணும்.
அழைக்கப்படுறாக்கள் மட்டும்தான்.
அழைக்கப்படுகின்ற ஆட்கள் மாத்திரம் தான், அதிகாரிகள் மாத்திரம்.
பொதுமக்கள் விராட்டால் என்ன
கொஞ்சம் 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 இருங்க இருங்க இருங்க.
நீங்க பொதுமக்கள் நிறுவன அரசியல் கட்சி சார்ந்தார் ஆயிடுச்சு.
சரியா?
உமக்கு என்ன பொதுமக்கள்
அதே நேரத்துல சரியா பொதுமக்களுக்கு முறைப்பாடுகள் செய்யணுமாக இருந்தா நாங்க டிசிசி ஆபீஸ்ல இருக்கோம், பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறாங்க, இந்த பக்கம் அர்ஜுனாம் இருக்கிறாரு, இந்த பக்கம் இருக்க, அவங்கள்ட்ட வந்து முறைப்பாடுகளை சொல்லுங்க. அந்த முறைப்பாடுகளை பத்தி பேசுறதுக்கு மக்களுடைய குரலாக ஒலிக்கிறதுக்கு தான் நாங்க இங்க பார்லிமெண்ட்டுக்கு அனுப்பிச்சிருக்கிறோம். அப்ப அந்த பாராளுமன்ற எல்லாருமே வந்து எங்களை பேச போனா இன்னைக்கு முடியுமா நினைச்சு பாருங்க.
நானும் கடந்த மாகாண சபை தேர்தலில் 7500 வாக்கு அப்ப அந்த
சரி, ரைட்டா.
வாக்களித்த மக்களுக்கு நான் எப்படி வேலை செய்யறது, எப்படி சேவை செய்யறது, அது எப்படி
அது நீங்க இல்ல நீங்க யாழ்ப்பாணத்துக்கு
இல்ல, யாழ்ப்பாணம் கிளிநொச்சி தேர்தல் தொகுதி ரெண்டுக்கும்.
ஐயா, உங்களை மாதிரி தேர்தல் ரெண்டு 393 பேர் நின்றா உள்ளுக்கு இல்ல 200 வாக்கு 100 வாக்கு இது முழுக்க எம்பி கோட்டாக்கள் தான் நிக்கிறாங்க.
மயூரன் இல்லாட்டா இவரும் இல்ல. மயூரனும் 7000.
ஐயா, நீங்கள் இப்படியான ஒரு அடிப்படை இது இல்லாத அடுத்த முறை நீங்க வரையலாம்.
கௌரவ தலைவர் கௌரவ தலைவர்களே, இதில் பல விடயங்கள் இருக்குது நிறைய கதைக்கிறதுக்கு. நேரத்தை கருத்தில் கொண்டு அதை கொண்டு போவார்கள்.
ஜனாதிபதி நிதியத்தில் முறைகேடு இடம்பெற்றுள்ளதா என்பது தொடர்பில் விசேட விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன.
பதில் பொலிஸ் மா அதிபர் சட்டத்தரணி பிரியந்த வீரசூரியவின் பணிப்புரைக்கமைய குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் இந்த விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்ச சட்டத்தரணி புத்திக மனதுங்க உறுதிப்படுத்தினார். 2005ஆம் ஆண்டு முதல் 2024ஆம் ஆண்டு வரையான காலப்பகுதியில் ஜனாதிபதி நிதியத்திடமிருந்து நிதி பெற்றுக் கொண்டவர்களின் விவரங்கள் அண்மையில் அமைச்சர் வைத்தியர் நலிந்த ஜயதிஸ்ஸவினால் பாராளுமன்றத்தில் வெளியிடப்பட்டது. இதற்கமைய குருநாகல் மாவட்ட உறுப்பினர் தயாசிறி ஜெயசேகர, சுசில் பிரேமஜெயந்த, பியல் நிசாந்த் ஆகியோர் ஜனாதிபதி நிதியத்தில் இருந்து நிதி பெற்றுக் கொண்டுள்ளார்கள். ஜெகத்குமார 10 லட்சம் ரூபாய், குமாரஸ்ரீ 9 லட்சம், ஜெயலத் ஜெயவர்த்தன 10 லட்சம், நாமல் குணரத்ன 10 லட்சம், தர்மஸ்ரீ பண்டா 10 லட்சம், விதுர விக்ரமநாயக்க 15 லட்சம், விமலதீர திசாநாயக்க 30 லட்சம், லகி ஜெயவீர 16 லட்சம், சந்திரசேகரன் 14 லட்சம், ஜோன் அமரதுங்க 40 லட்சம் என்ற அடிப்படையில் நிதி பெற்றுள்ளனர். முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ராஜேசேனாரத்ன 100 லட்சம் ரூபாய், கெஹலிய ரம்புக்வெல 110 லட்சம் ரூபாய், டிமு ஜெயரத்ன 300 லட்சம் ரூபாய் என்ற அடிப்படையில் ஜனாதிபதி நிதியத்திலிருந்து நிதி பெற்றுள்ளனர். மேலும் மஹிந்த ராஜபக்ச, மைத்ரிபால சிறிசேன, கோட்டபய ராஜபக்ச, ரணில் விக்ரமசிங்க ஆகியோர் ஜனாதிபதிகளாக இருந்த காலப்பகுதிகளிலே இந்த ஜனாதிபதி நிதியத்தின் நிதி பகிர்ந்தளிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் ஜனாதிபதி நிதியத்தை முறைகேடாக பயன்படுத்தியவர்கள் தொடர்பில் விசாரணையை முன்னெடுக்குமாறு கூறி போலீஸ் தலைமையகத்தில் கடந்த 23ஆம் தேதி முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டது. மக்கள் நிதியை பாதுகாப்பதற்கான சட்டத்தரணிகள் அமைப்பினால் இந்த முறைப்பாடு மேற்கொள்ளப்பட்டது. இதற்கமைய ஜனாதிபதி நிதியத்தில் முறைகேடு இடம்பெற்றுள்ளதா என்பது தொடர்பில் விசேட விசாரணையை ஆரம்பிக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சர் சட்டத்தரணி புத்திக மனதுங்க உறுதிப்படுத்தியுள்ளார்.
Malaysia, Indonesia, Thailand, Belarus, Bolivia, Cuba, Uganda, Kazakhstan, Uzbekistan உள்ளிட்ட 9 நாடுகள் எதிர்வரும் ஜனவரி 1ஆம் தேதி முதல் பிரிக்ஸ் கூட்டமைப்பில் இணைந்து கொள்ளப்பட உள்ளதாக ரஷ்யா தெரிவித்துள்ளது.
முதலாம் திகதி முதல் பிரிக்ஸ் கூட்டமைப்பில் இணைத்துக் கொள்ளப்பட உள்ளதாக ரஷ்யா தெரிவித்துள்ளது. கடந்த அக்டோபர் மாதம் 22ஆம் திகதி முதல் 24ஆம் திகதி வரை ரஷ்யாவின் கசான் நகரில் நடைபெற்ற மாநாட்டில் பிரிக்ஸ் கூட்டமைப்பில் சேர இலங்கை உட்பட 35 நாடுகள் விண்ணப்பித்தன. பிரிக்ஸ் அமைப்பில் சேர தமது விருப்பத்தை வெளிப்படுத்திய கடிதம் ஒன்றை இலங்கை வெளிவிவகார அமைச்சு ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடினுக்கு அனுப்பியிருந்தது. என்றாலும் விண்ணப்பித்த 35 நாடுகளில் 9 நாடுகளை மாத்திரமே இணைத்துக் கொள்ள கூட்டமைப்புக்கு தலைமை தாங்கும் ரஷ்யா நடவடிக்கை எடுத்தது. மாநாட்டின் நோக்கம் பிரிக்ஸ் கூட்டமைப்பை விரிவடைய செய்வதாகும். அது தற்போது வெற்றிகரமாக நடந்துள்ளது. இணைக்கப்படும் புதிய நாடுகளுக்கு ஒப்பந்தங்கள் அனுப்பப்பட்டுள்ளன என ரஷ்ய அதிகாரி யூரி உசகோவ் தெரிவித்துள்ளார். Malaysia, Indonesia, Thailand, Belarus, Bolivia, Cuba, Uganda, Kazakhstan, Uzbekistan ஆகிய நாடுகள் கூட்டமைப்பில் சேர ஒப்புதல் தெரிவித்துள்ளன. இதனை அடுத்து வரும் ஜனவரி 1ஆம் தேதி முதல் இந்த நாடுகள் கூட்டமைப்பில் உறுப்பினர்களாக சேர்க்கப்படுவார்கள் என அவர்கள் குறிப்பிட்டுள்ளார்கள்.
நாட்டில் இனங்காணப்படும் டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கை அதிகரிப்பதை தொடர்ந்து 15 சுகாதார மருத்துவ அதிகாரி பிரிவுகள் அதி உயர் டெங்கு அபாயமிக்க பகுதிகளாக அடையாளப்படுத்தப்பட்டுள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது.
இம்மாதம் 17ஆம் தேதி நாடளாவிய ரீதியில் 47,599 டெங்கு நோயாளர்கள் இனம் காணப்பட்டுள்ளனர். கடந்த மாதம் சுமார் 3,178 டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளனர். சில நாட்களாக நிலவி வந்த மழையுடன் கூடிய வானிலை மற்றும் வெள்ளப்பெருக்கு காரணமாக டெங்கு பரவல் அதிகரித்துள்ளமையை காணக்கூடியதாக உள்ளது. அதற்கமைய அனைத்து மாவட்டங்களிலும் பதிவாகக்கூடிய டெங்கு நோயாளர்களின் விகிதமும் சடுதியாக அதிகரித்துள்ளது. டெங்கு பரவலை கருத்தில் கொண்டு 15 சுகாதார மருத்துவ அதிகார பிரிவுகள் அதிக டெங்கு அபாயமிக்க பகுதிகளாக அடையாளப்படுத்தப்பட்டுள்ளன. அத்தோடு டெங்கு காய்ச்சலால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கையும் 23ஆக உயர்வடைந்துள்ளது. எதிர்வரும் தினங்களில் பதிவாகக்கூடிய டெங்கு நோயாளர்களின் வீதம் மேலும் அதிகரிக்கக்கூடிய சாத்தியப்பாடு உள்ளன. கொழும்பு, கம்பகா, கண்டி, யாழ்ப்பாணம், காலி, ரத்தினபுரி, களுத்துறை மற்றும் புத்தளம் ஆகிய மாவட்டங்களில் பதிவாகும் டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கை தொடர்ச்சியான அதிகரிப்பை காணக்கூடியதாக உள்ளது. முறையான கட்டுப்பாடு முறைகளால் மாத்திரமே டெங்கு பரவலை கட்டுக்குள் கொண்டு வர முடியும். ஆகையால் இது தொடர்பில் அதிகாரிகள் மாத்திரமல்லாது பொதுமக்களும் அவதானத்துடன் கரிசனையுடன் செயற்பட வேண்டுமென தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இந்திய கடற்றொழிலாளர்கள் எல்லை தாண்டி இலங்கை கடற்பரப்பிற்குள் நுழைந்தால் அவர்கள் கண்டிப்பாக கைது செய்யப்படுவார்கள் என்று இலங்கை கடற்படை எச்சரிக்கை விடுத்துள்ளது.
இது தொடர்பில் இலங்கை கடற்படை பேச்சாளர் கேப்டன் கயான் விக்ரமசூரிய ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போது 2024ஆம் ஆண்டில் இலங்கை கடல் எல்லைக்குள் அத்துமீறி பிரவேசித்த குற்றச்சாட்டில் 554 இந்திய கடற்தொழிலாளர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதோடு 72 கடற்தொழில் படகுகள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன.
இலங்கை கடற்பரப்புக்குள் அத்துமீறி பிரவேசிக்கும் இந்திய கடற்தொழிலாளர்களை தடுப்பதற்காக நாம் விசேட நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருகின்றோம். அந்த வகையில் இந்த ஆண்டில் மேற்கொண்ட நடவடிக்கைகளின் போது 554 பேரை எல்லை தாண்டிய குற்றத்துக்காக கைது செய்து நடவடிக்கைகளுக்காக கையளித்துள்ளோம். அதேபோன்று எல்லை தாண்டிய மற்றும் சட்டவிரோதமான கடற்தொழிலில் ஈடுபட்ட முறைமைகளை கொண்ட 72 படகுகளை பறிமுதல் செய்துள்ளோம். விசேடமாக அத்துமீறும் இந்திய கடற்தொழிலாளர்கள் குறித்து நாம் உயிர் சேதங்கள் இடம்பெறாத வகையில் எமது நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருகிறோம். இலங்கையின் கடற்பரப்பினையும் வளங்களையும் கடற்தொழிலாளர்களையும் பாதுகாக்க வேண்டிய பாரிய பொறுப்பு எமக்குள்ளது. அந்த வகையில் தான் நாம் அத்துமீறி எல்லை தாண்டுபவர்கள் மீது நடவடிக்கை முன்னெடுத்து வருகின்றோம். எனினும் எல்லை தாண்டுபவர்கள் மீது தொடர்ந்து நாம் தீவிரமான நடவடிக்கைகள் முன்னெடுப்போம். ஆகவே இந்திய கடற்தொழிலாளர்கள் தடை செய்யப்பட்ட கடற்தொழில் முறைமைகளை கைவிடுவதோடு அத்துமீறி இலங்கை கடற்பரப்பு எல்லைக்குள் பிரவேசிப்பதை தவிர்க்குமாறு கோரிக்கை விடுக்கின்றோம் என தெரிவித்துள்ளார்.
இத்துடன் ஜெஃப்னா கேலரியின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள www.jaffnagallery.lk என்ற இணையதளத்தின் ஊடாக இணைந்து கொள்ளுங்கள்.